இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்பு தோசை. அதோட அளவு வந்து இப்போ உலக்கு காப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் ரெண்டு உலக்கு கம்பு தோ கம்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு உலக்கு ஃபுல்லாக கம்பு எடுத்துக்கோங்க. அப்புறம் முக்கால் உலக்கு அரிசி எடுத்துக்கோங்க. அது பச்சரிசி இல்லை புழுங்கலரிசி எதுனாலும் கர சரியாக தான் இருக்கும். அடுத்து வந்து அரை உலக்கு உளுந்து, அதாவது நீங்கள் எந்த உலக்கில் மெஷர் பண்ணுறீங்களோ எல்லாமே அதே உலக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. இதை வந்து வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வைங்க. ரொம்ப கொதிக்க கொதிக்க தண்ணி இருக்கக்கூடாது, ஆனால் வெது வெதுன்னு இருக்கணும். கை பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. விட்டு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறணும். ஊறின ஊறின உடனே கிரைண்டரை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். இப்போ கிரைண்டரில் போட ஆரம்பிச்சிடலாம். அது வந்து எல்லாம் மொத்தமாக கொட்டிடாதீங்க, ஒரு ஒரு கையாக போடுங்க. லைட்டாக அந்த கம்பு வந்து ஒன்று ரெண்டாக உடைய உடைய கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போடுங்க. அப்போ தான் சீக்கிரம் ஆட்டும், நல்லா வலுவலுன்னு ஆட்டும் மாவு. இப்போ வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் போட்டிங்கன்னா அந்த கம்பு உடையிறது நல்லாவே தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போட்டுகிட்டே இருங்க. மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் ஃபுல்லாக நல்லா ஊற வச்சுருங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து நைட்டு ஃபுல்லாகவே ஊற வைப்பாங்க. அந்த மாதிரி ஊற வைக்கணும்னு தேவையில்லை. வெது வெதுப்பான தண்ணியில் வந்து நீங்கள் நாலு மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும் தோசை. அளவு மட்டும் கரெக்டாக போட்டுக்கோங்க. உளுந்து அதிகமாச்சுன்னா தோசை வந்து கல்லில் ரொம்ப ஒட்டும். தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க மாவு ஆட்டும் போது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. அந்த கம்பு உடையிறது நல்லாவே தெரியும். உடைய உடைய கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இடையில ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டே இருங்க. தண்ணி மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க, இல்லைன்னா அப்புறம் அளவு அதிகமாகிடுச்சுன்னா தோ தோசை வரவே வராது. இப்போ நல்லா மாவு ஆட்டிடுச்சு. உங்களுக்கு கையில் தொட்டு பார்த்தாலே தெரியும், நல்லா வழுவழுன்னு ஆட்டிடுச்சு. அரிசி மாவு மாதிரியே தான் இருக்கும். மாவில் வந்து எந்த வித்தியாசமுமே இருக்காது. நல்லா ஆனால் சாஃப்டாக ஆட்டுற வரைக்கும் நல்லா ஆட்டிருங்க மாவு. இப்போ ஒரு கிரைண்டர்லேருந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சுருங்க.
வெயில் சீசன்னா கம்பு வந்து சீக்கிரமாக புளிச்சிரும். மழை நேரம் வந்து கொஞ்சம் புளிக்க டைம் ஆகும். அதனால நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு மாவை ஆட்டி கரைச்சி வைக்கிறீங்கன்னா காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஏன்னா பொங்கி தட்டிரும். இதுக்கு இந்த தோசைக்கே வந்துட்டு வெங்காய சட்னி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கால் கிலோ சின்ன வெங்காயம், ஒரு நாலே நாலு மிளகா வத்தல், ஒரு நாலு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து காரம் கம்மியாக வச்சுருக்கேன் சின்ன பசங்களுக்காக. நீங்கள் வந்து நல்லா காரம் அதிகமாக வேணும்னா கால் கிலோ சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நூறு ம மிளகா வத்தல் கூட போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் காரம். அந்த சட்னி ரெசிபி இன்னொரு நாள் போடுறேன். இதில் வந்துட்டு நான் சும்மா அப்படியே கொதிக்க விட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா கொதித்தோடனே கொஞ்சோண்டு வெல்லம் போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த தோசைக்கு இந்த சட்னி தான் நல்லாயிருக்கும். இப்போ தோசைக்கல்லை போட்டுருங்க. தோசைக்கல்லில் வந்துட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் தடவிக்கோங்க. எப்பயுமே கம்பு தோசை போடுறீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்துட்டு நல்லா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எண்ணெயில் முக்கி நல்லா தேய்ச்சி விட்ருங்க. அப்போ தான் தோசை வந்து ஒட்டாமல் நல்லா தோசைக்கல்லில் வரும். உங்களுக்கு மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் ஊற்றுவீங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா தோசை சுத்தமாக வராது. எண்ணெயும் ஊற்றிக்கலாம், நெய்யும் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மாவு வந்து இன்றைக்கி நல்ல பக்குவமாக இருக்குது. இந்த தோசை வந்து கல்லில் ஒட்டாமல் வருது. ஒரு நேரத்துக்கு வந்து நாலு பேருக்கு அந்த அளவு வந்து சரியாக இருக்கும். நீங்கள் வந்து டம்ளரில் அளந்தால் கூட ரெண்டு டம்ளர் கம்புக்கு முக்கால் டம்ளர் அரிசி, ஹாஃப் டம்ளர் உளுந்து அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் அதை கணக்கு வச்சுக்கோங்க. இந்த ரேஷியோ வந்து கரெக்டாக வச்சிங்கன்னா தான் தோசை வந்து கல்லில் ஒட்டாமல் வரும். இல்லைன்னா கண்டிப்பாக பிடிச்சிக்கிறோம். அதனால அளவு மட்டும் கரெக்டாக மெஷர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.